தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ. முண்டாசு கவிஞன் பாரதி எதை பத்தி சொன்னாரு தெரியுங்களா? இந்தியாங்கிறது ஒரு பல வண்ண மலர்களும் பலவிதமான நறுமணங்களை கொண்டதும் பலவிதமான உருவங்களை கொண்டதுமான மிகப்பெரிய பூமாலை. இந்த பூமாலையாகிய இந்திய தோட்டத்தை நாங்கள் தண்ணீர் விட்டு வளர்க்கவில்லை. இந்த சுதந்திரத்தை நாங்கள் கண்ணீர் விட்டு காத்தோம். கருக திருவுளமோ. டேய், இதை அழிக்கவா பாக்குறீங்க? இந்த மாலைய அழகா கோத்து கட்டி வச்சிருக்கிற கயிறுக்கு பேர் என்ன தெரியுங்களா? constitution. அந்த கான்ஸ்டிடியூஷனை நினைவு கூறும் நாள் தான் இந்த குடியரசு தினம். Welcome to medley and memories. பல ஆயிரம் வருடங்களாக இந்திய துணைக்கண்டத்துக்கு பல நிலப்பகுதியிலிருந்து ஆட்சியாளர்களும் குடிபெயர்ந்த மக்களும் வந்துகிட்டே இருந்தாங்கங்க. இந்தியாவோட தென்பகுதியில் இருந்த தமிழர்கள் வணிக விஷயமாக பல்வேறு நாடுகளுக்கு டிராவல் பண்ணாங்க. அங்க போயிட்டு அங்கிருந்த மக்கள்கிட்ட எல்லாம் எங்க நாடு வளமா இருக்குன்னு பேசும்போதெல்லாம் அவங்களாம் இவங்க கூடவே வந்துட்டாங்க. அந்த மாதிரி பல்வேறு மக்கள் உள்ள வந்தாங்க. இந்த தமிழர்கள் திராவிட இனக்குழுவா மாறினாங்க. ஆரியர்கள் வருகை நடந்தது, பெர்ஷியர்கள் வந்தாங்க, யூதர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிலப்பகுதியிலும் நடந்த மதங்களின் எழுச்சியினால அந்தந்த நிலப்பரப்பிலிருந்து ஆட்சியாளர்கள் வந்தாங்க. அலெக்சாண்டர்ல இருந்து கோரி முகமது, கஜினி முகமது, இந்த மாதிரி பலர் உள்ள வந்தாங்க. நம்ம இந்தியாவோட கிழக்கு பகுதியில மங்கோலியர்களும் உள்ள வந்தாங்க. அவங்கெல்லாம் இங்க வந்து ஆட்சி பண்ணாங்க. அவங்களுடைய மத சட்டத்தின்படி ஆட்சி பண்ணாங்க. அப்புறமா நிறைய பேர் இங்கேயே தங்கவும் செஞ்சுட்டாங்க. ஓகே, இந்த மன்னர் ஆட்சியெல்லாம் முடிஞ்சு குடி அரசாக இந்தியா உருப்பற்ற பொழுது மதங்களின் அடிப்படையில இந்தியா ஆட்சி பண்ண முடியாது இல்லையா? அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த constitution. இதை பத்தி தான் இன்னும் டீட்டெயிலா பார்க்க போறோம். Stay tuned. இந்தியாவுல சேர, சோழ, பாண்டிய, பல்லவ, சாளுக்கிய மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க தென்பகுதியில். வடக்குல குப்தர்கள், மௌரியர்கள், வீர சிவாஜி அவர்கள் மராட்டியத்துல என்ன ஆட்சி பண்ணாங்க. இவங்கெல்லாம் எதை அடிப்படையில ஆட்சி பண்ணாங்க? நம்மளுடைய சேர சோழ பாண்டியர்கள்லாம் ஒரு சிலர் சைவம், ஒரு சிலர் வைணவம், ஒரு சிலர் பௌத்தம், இதையும் ஃபாலோ பண்ணி தான் அவங்களோட மத கோட்பாடுகள் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கே தெரியும், இளங்கோவடிகள் ஒரு புத்த துறவியா மாறினார். ஸோ சேர நாட்டில் பௌத்தத்துக்கான கொஞ்சம் காரணிகள் இருந்திருக்க கூடும். அதே மாதிரி குப்தர்கள் வந்து சனாதனத்தின் அடிப்படையில் ஆட்சி பண்ணாங்க. மௌரிய பேரரசை நிறுவின சந்திரகுப்த மௌரியர் தன்னுடைய வாழ்நாளின் பின்னால சமண மதத்துக்கு மாறினதா சரித்திரம் சொல்லுது. அவருடைய பேரன் அசோகர் புத்த கொள்கையை ஏற்றுக்கொண்டார். ஃபைன், இதெல்லாம் மன்னர் ஆட்சி. ஸோ அதுக்கப்புறம் வந்த முகலாயர்களும் பிரிட்டிஷ்காரர்களும் அவங்கவுங்க மத கோட்பாட்டில் ஆட்சி பண்ணாங்க. இந்தியா இதெல்லாம் முடிஞ்சு ஒரு டெமோக்ராட்டிக் ஃபார்ம்ல போகும்போது டெமோக்ரட்டைஸ் பண்ணி இவங்களை ஆட்சி பண்றதுக்கு பொதுவான ஒரு சட்டத்திட்டங்கள் தேவைப்பட்டது. அதுக்கு பேர் தான் constitution. மக்களுக்காக மக்களால் எழுதப்பட்டது, for the people and by the people. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுங்களா? வெளியிலிருந்து வந்து இங்க ஆட்சி பண்றாங்க அப்படின்ற ஒரு குறை வைக்கிறோம். அது தமிழ்நாடா ஆகட்டும் இல்ல மொத்த இந்தியாவே ஆகட்டும், வெளியிலிருந்து வந்தவங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். நண்பர்களை, ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இந்த மொத்த இந்தியாவுமே வெளியிலிருந்து வந்தவர்களால் தான் கட்டமைக்கப்பட்டது. ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரு விஷயம் நல்லா கவனிங்க. A.O. Hume and Dadabhai Naoroji இந்த ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்க, பிரிட்டிஷோட ஆட்சிக்கு எதிராக முதல் முதல்ல குரல் கொடுக்குறாங்க. நீங்க வந்து எங்களை அடக்குமுறை பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் குரல் கொடுத்த இந்த ரெண்டு பேருமே யார் தெரியுங்களா? A.O. Hume ஒரு பிரிட்டிஷ் மேன், தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் ஒரு பார்சி இனத்தை சேர்ந்தவர், பெர்ஷியால இருந்து இங்க மைக்ரேட் ஆனவங்க. அதுக்கப்புறம் இந்திய சுதந்திரத்துல பார்ட்டிசிபேட் பண்ணவங்களை எல்லாம் பாருங்களேன். சாம் மனேக்ஷா அவர் ஒரு பெர்ஷியன். அவருக்கு துணையா இருந்த ஒரு ஆர்மி ஜெனரல் பேரு ஜேக்கப். இந்த ஜேக்கப் என்பவர் ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர். இவர் பாக்தாத்திலிருந்து புலம்பெயர்ந்த வந்த யூத குழுக்கள் இருந்தவர். இந்தியன் ஆர்மியில ஒரு பெரிய ஜெனரலா இருந்தார். அதுக்கப்புறம் இவங்களுக்கு அசிஸ்ட் பண்ண இன்னொரு நபர், முக்கியமா பங்களாதேஷ் அண்ட் பாகிஸ்தான் வார்ல ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணவர் முகமது ஜாக்கி. இவர் ஒரு ஆர்மி மேன். இவங்களை எல்லாம் பாருங்க, யாருன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்தியா இந்த பொருளாதார நிலைமைகள் எல்லாம் முன்னேறி வரும்பொழுது அறிவியல் ஆகட்டும், பொருளாதாரம் ஆகட்டும், அப்புறமா நம்மளுடைய எஜுகேஷன் ஆகட்டும், இதுல கான்ட்ரிபியூட் பண்ணவங்க எல்லாம் பாருங்க. ஹோமி பாபா ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட். ஐயா அப்துல் கலாம் அவர்களை நம்ம மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் இந்தியாவோட முதல் எஜுகேஷன் மினிஸ்டர் பாருங்க, மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவருடைய பாலிசிஸ்ல வந்தது தான் இந்தியாவில் இருக்கிற இப்போ இந்த IITs and UGC policies எல்லாம். அஃப்கோர்ஸ் அதுக்கு நேரு அவர்கள் சப்போர்ட் பண்ணாங்க, பட் பாலிசிஸை டிஃபைன் பண்ணது ஆசாத் அவர்கள். இப்படி பல தரப்பட்ட மக்களால் கட்டப்பட்டது தான் நம்மளுடைய இந்தியா. இப்போ நமக்கு கிட்ட இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? நம்மளுக்கு பிடிச்ச கட்சி ஆட்சியில் இருந்ததுன்னா இந்தியர்கள் எல்லாருமே நல்லவங்க. நம்மளுக்கு பிடிக்காத கட்சி இருந்ததுன்னா ஓ இந்தியா ரொம்ப மோசங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இதுக்காகவாங்க இவ்வளவு போராடினாங்க. வஉசி ஐயா அவர்கள் தன்னோட சொத்து முழுதும் இழந்தாரு. பெரிய கப்பல் கம்பெனியை வச்சிருந்தாரு. சொத்து எல்லாம் இழந்து ஜெயில இருந்தாரு. ஐயா முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள், இன்னும் எத்தனை எத்தனை தேசபக்தர்கள், வேலு நாச்சியார் எடுத்துக்கோங்க, கட்டபொம்மனை எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் சுதந்திரத்துக்காக இப்படியெல்லாம் பிரச்சனை வரும் நான் போராடினாங்க இல்லை இல்லையா? பொதுவான ஒரு எதிரி, அவனை எதிர்த்து போராடினாங்க. இந்த மன்னராட்சி முடிஞ்சு குடியாட்சி ஆரம்பிக்கும் போது அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு ஒண்ணு வந்தது, constitution பெஞ்ச்.
அதுல பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பல்வேறு பகுதியிலிருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ரெப்ரசன்டேஷன் கிடைக்கணும் அப்படிங்கறக்காக. இதை முழு முக்கியமா ஆதரித்தவர் யாருன்னு பாருங்க, ஐயா அம்பேத்கர் அவர்கள். அவர் என்ன பண்ணார், அவர் மிகப்பெரிய சட்டமேதை. அவர் லண்டனோட பிரிட்டிஷோட சட்டம், அமெரிக்க தேசத்துடைய சட்டம், இன்னும் பல நாடுகளோட கான்ஸ்டிடியூஷனை படிச்சு அதுக்கப்புறம் இந்தியாவுக்கான கான்ஸ்டிடியூஷனை டிஃபைன் பண்ணாரு. அதுதான் இந்த கான்ஸ்டிடியூஷன் டே. உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்றேங்க. இந்தியா சுதந்திரமெல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மிக முக்கியமான ஒரு போர் நடக்கிற இருந்த சூழல். ஒரு எதிரி நாட்டில இருந்து இந்தியாவை அதிபயங்கரமா தாக்குறதுக்கான பல ஆயத்தங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்துல என்ன நடந்தது தெரியுங்களா? இந்திய உளவுத்துறைக்கு வேண்டிய ரொம்ப க்ளோஸ்டு சர்க்கிள் கான்டாக்ட்ல இருந்த ஒரு இளம் பெண் அந்த பார்டர் கிராஸ் பண்ணி அந்த நாட்டுக்கு போறாங்க. அங்க போய் அந்த இராணுவத்துல உள்ள ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணி அந்த நாட்டு மணமகளாவே மாறி, ஏன்னா அவங்களோட மதம் ரெண்டும் ஒன்னா இருந்தது, அதனால அவங்க மேல சந்தேகமும் வரல. அந்த பாஷையும் பேசி அங்கிருந்த உளவு தகவல்கள்லாம் எடுத்து இந்தியாவுக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த மிக முக்கியமான நேரத்தில் அந்த தாக்குதல் நடத்தும் போது இந்தியா ஃபுல்லா அவங்கள டிஃபெண்ட் பண்ணி அந்த தாக்குதலை முறியடிச்சிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய செய்தி தெரியுங்களா? அது ஒருவேளை நடந்திருந்ததுன்னா இந்தியாவுக்கு பல விதமான பாதிப்புகள் வந்திருக்கும். அதை அப்படியே தடுத்தது அந்த உளவு செய்தி தான். அதுக்கப்புறம் அவங்க என்னாச்சு தெரியுங்களா? அவங்க லைஃப், அவங்க வயிற்றுல குழந்தை உண்டாச்சு. அவங்க இந்தியாவுக்கு வந்து அந்த குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க. அவங்க இந்தியா வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட அடையாளத்தை ஃபுல்லா மறைச்சிட்டாங்க. அவங்க உளவு துறையில இருந்ததாவே யாருக்குமே தெரியாது. இங்க வந்து ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த மென்டல் ட்ராமா இருக்கு இல்லையா, அதை சொல்லி முடியாது. அதை குறித்து நிறைய படங்கள்லாம் எடுத்தாங்க. இந்த பெண் எந்த விதமான ஒரு மன நோயாளியா மாறி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு பெரிய தியாகங்கள்லாம் செஞ்சிருக்காங்க இந்தியா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரிக்காக. அந்த பெண் தன்னோட வாழ்க்கையை அடகு வச்சிருக்காங்க. நம்ம என்னடான்னா ஜாதி, மதம், மொழின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். வெக்கப்பட வேண்டிய விஷயங்க. அந்த அம்மா இந்த மாதிரியான தியாகத்தை செஞ்சுட்டு எப்பெல்லாம் அந்த மூவர்ண கொடி பறக்குதோ மௌனமா அழுதுகிட்டு சல்யூட்டும் பண்ணிக்கிட்டு இந்த நாட்டுக்காக செஞ்ச சேவையை நினைச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நம்ம இவ்வளவு சுதந்திரத்தை அனுபவிச்சுக்கிட்டு இவ்வளவு வசதிகளை அனுபவிச்சுக்கிட்டு அவங்களையெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்கிறதும் இல்லை, நம்ம நாட்டையும் மதிக்கிறது இல்லை, சட்டத்தையும் மதிக்கிறது இல்லை. இதையெல்லாம் எப்ப நம்ம மதிச்சு உண்மையான இந்தியனா மாறுறோமோ அப்பதான் உண்மையான குடியரசு. என் வீடு தாய் தமிழ்நாடு என்றே சொல்லடா, என் நாமம் இந்தியன் என்று என்றும் நில்லடா, தமிழா தமிழா நாளை நம் நாளே, தமிழா தமிழா நாடும் நம் நாடே. தமிழா தமிழா உள்ளம் கலங்காதே, விடியும் விடியும் உள்ளம் மயங்காதே. உனக்குள்ளே இந்திய ரத்தம் உண்டா இல்லையா? ஒன்றான பாரதம் உன்னை காக்கும் இல்லையா? தமிழா தமிழா நாளை நம் நாடே. தமிழா தமிழா நாடும் நம் நாடே. முண்டாசு கவிஞனின் வரிகளோடவே இந்த கண்டென்ட்டையும் முடிக்கலாம். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோ. நம்ம தாங்க இந்த இந்தியாவை காப்பாற்றணும். ஜெயஹிந்த்.